நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் மக்கட்பேறு. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். விளக்கம்: தந்தை தன் மகனுக்கு செய்யத்தக்க நல்லுதவி கற்றவர் கூட்டத்தில் தன் மகன் முந்தி இருக்கும்படியாக அவனை கல்வியில் மேம்பட செய்தலாகும்.
இன்றைய முக்கிய செய்திகள். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல். மோப்ப நாயுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை. தொழிலதிபர் பெயரை பயன்படுத்தி ரூபாய் ஐந்து கோடி மோசடி. மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர் கைது, இரண்டு கோடி பணம் மீட்பு. பணி நிரந்தரம் கோரி விடிய விடிய போராட்டத்தில் ஈடுபட்ட ஒப்பந்த ஆசிரியர்கள் மழையிலும் போராட்டத்தை தொடர்ந்தனர். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த வெடிகுண்டு மிரட்டலை அடுத்து போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் சோதனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி வழுதாவூர் சாலை பேட்டையன் சத்திரம் பகுதியில் அமைந்துள்ளது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். மூன்று தளங்களை கொண்ட இந்த அலுவலகத்தில் ஒரு தளத்தில் இந்து சமய அறநிலையத்துறை அலுவலகம் செயல்பட்டு வருகின்றனர். நாள்தோறும் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க பொதுமக்கள், அதிகாரிகள் என பலர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து செல்கின்றனர். இந்நிலையில் இன்று அலுவலகம் சென்ற மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கரின் மெயிலுக்கு ஒரு இமெயில் வந்திருந்தது. அதில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஹைட்ரோஜன் பேஸ்ட் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாகவும் அது வெடித்தால் ஆட்சியர் அலுவலகம் தரைமட்டமாகும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனை கண்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உடனடியாக தன்வந்திரி நகர் காவல் நிலையத்திற்கு தெரியப்படுத்தினார். இதனை அடுத்து இரண்டு எஸ்பிக்கள் தலைமையில் போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சோதனையில் ஈடுபட்டனர். அங்கிருந்த ஊழியர்கள் அனைவரையும் வெளியேற்றிவிட்டு ஒவ்வொரு தளமாக சோதனையிட்டனர். மேலும் ஆட்சியர் அலுவலகம் அமைந்துள்ள பகுதி முழுவதும் போலீசார் தங்களது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து அந்த பகுதியில் பொதுமக்கள் மற்றும் வாகனங்கள் செல்ல தடை விதித்தனர். மேலும் ஆட்சியருக்கு வந்த மெயில் குறித்து சைபர் கிரைம் போலீசாரும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இன்று மாலைக்குள் மெயில் எங்கிருந்து வந்தது என்பது தெரிய வரும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த வெடிகுண்டு மிரட்டல் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பணி நிரந்தரம் கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் என் ஆர் ஹெச் எம் ஊழியர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி திருநள்ளாறில் இந்தியா கூட்டணி சார்பில் சாலை மறியல். புதுச்சேரி மாநிலம் முழுவதும் தேசிய சுகாதார ஊழியர்கள் சுகாதாரத்துறையில் பல்வேறு பிரிவுகளில் பணியாற்றி வருகின்றனர். மாவட்டம் முழுவதும் சுகாதாரத்துறையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடம் இருக்கும் நிலையில் தேசிய சுகாதார ஊழியர்களை கொண்டு அந்த காலி பணியிடங்களை ஈடு செய்து வருகின்றனர். இந்நிலையில் நிரந்தர ஊழியர்களுக்கு இணையாக தேசிய சுகாதார ஊழியர்கள் பணி செய்து வருவதால் சமமான ஊதியம் வழங்க வேண்டும் அல்லது பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி மாநிலம் முழுவதும் என் ஆர் ஹெச் எம் ஊழியர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தேசிய சுகாதார ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தியும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஊழியர்கள் இல்லாமல் மக்கள் அவதிக்கு உள்ளாகும் நிலையை அரசுக்கு தெரியப்படுத்தும் வகையிலும் திருநள்ளாறில் இந்தியா கூட்டணி சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. கூட்டணி கட்சிகளை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு புதுச்சேரி அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
என்ன பிஜேபி அரசை கண்டிக்கிறோம்.
புதுச்சேரியில் தனியார் தொழிற்சாலை நிறுவனர் பெயரில் ரூபாய் ஐந்து கோடி மோசடி செய்த மேற்கு வங்கத்தை சேர்ந்தவரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் பகுதியில் தனியார் தொழிற்சாலை உள்ளது. அங்கு ஸ்விகியா என்பவர் அதிகாரியாக வேலை செய்து வருகிறார். சம்பவத்தன்று இரவு இவரது செல்போன் எண்ணுக்கு அடையாளம் தெரியாத எண்ணிலிருந்து வாட்ஸ்அப் மூலம் குறுஞ்செய்தி வந்தது. அதில் அவரது உரிமையாளரின் பெயர் குறிப்பிடப்பட்டு இருந்தது. அதில் அரசு அதிகாரிகளிடம் ஒரு புதிய திட்டம் தொடர்பாக ஆலோசனை நடத்தி கொண்டு இருக்கிறேன். நமது அலுவலக வங்கிக் கணக்கில் உள்ள தொகையை மற்றொரு வங்கிக் கணக்கிற்கு அனுப்பி வைக்குமாறு கூறினார். இதனை உண்மை என்று நம்பிய ஸ்விகியா ரூபாய் ஐந்து கோடியே பத்து லட்சத்தை அந்த வங்கி கணக்கிற்கு அனுப்பி வைத்தார். பின்னர் சிறிது நேரம் கழித்து அவர் இது தொடர்பாக தனது உரிமையாளரிடம் பேசினார். அப்போது மோசடி செய்யப்பட்டது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் இது குறித்து சைபர் கிரைம் போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி ஆகியோர் வழக்கு பதிந்து விசாரித்து வந்தனர்.
முதற்கட்ட விசாரணையில் ரூபாய் ஐந்து கோடி பத்து லட்சம் தொகையில் ரூபாய் மூன்று கோடி மேற்கு வங்காளத்தில் உள்ள முர்ஷிதாபாத் கிளையிலுள்ள மொபிகுல் ஆலமுலா என்பவரது வங்கிக் கணக்கு மாற்றப்பட்டது தெரியவந்தது. இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான சைபர் கிரைம் போலீசார் மேற்கு வங்கம் சென்று மொபில்குல் ஆலமுலாவை கைது செய்தனர். பின் அவரது வங்கிக் கணக்கில் இருந்த ரூபாய் இரண்டு புள்ளி மூன்று கோடி பணத்தை போலீசார் மீட்டனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் இந்த மோசடியில் மேலும் ஐந்து பேர் ஈடுபட்டது தெரியவந்தது. மொபிகுல் ஆலம் முலாவை புதுச்சேரி கோர்ட்டில் ஆஜர்படுத்தி போலீசார் சிறையில் அடைத்தனர். என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசுக்கு தரும் ஆதரவை ஓரிரு தினங்களில் வாபஸ் பெற உள்ளதாக ஏனாம் எம்எல்ஏ கொல்லப்பள்ளி சீனிவாஸ் அசோக் பேசியுள்ள வீடியோ வைரலாகி வருகின்றது. புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நடந்து வருகிறது. சுயேட்சை எம்எல்ஏக்களான அங்காளன், சிவசங்கர், கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாஸ் அசோக் ஆகியோர் பாஜகவிற்கு ஆதரவு தந்து வருகின்றனர். இந்த நிலையில் ஓரிரு தினங்களில் அரசுக்கு தரும் ஆதரவை வாபஸ் பெற உள்ளதாக பொதுமக்களிடம் ஏனாம் எம்எல்ஏ கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாஸ் அசோக் பேசும் வீடியோ வைரலாகி வருகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் தட்டாஞ்சாவடி தொகுதி மட்டுமின்றி ஏனாம் தொகுதியிலும் முதல்வர் ரங்கசாமி போட்டியிட்டார். ஏனாம் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்ட கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாஸ் அசோக் பதினேழாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஓரு ஓட்டுகளுடன் வெற்றி பெற்றார். அதன் பிறகு பாஜகவிற்கு தனது ஆதரவு தந்து வருகின்றார். ஏனாம் பாஜக அரசியல்வாதியான மறைந்த கொல்லப்பள்ளி கங்காதர பிரதாப்பின் மகன் கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாஸ் அசோக் இவரது தந்தை இரண்டாயிரம் ஆண்டில் இடைத்தேர்தல் மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஏனாம் தொகுதிக்கு போட்டியிட்டு தோல்வியுற்றார். ஸ்ரீனிவாஸ் அசோக் ஏனாம் தொகுதி புறக்கணிக்கப்படுவதாக கூறி சட்டசபை கூட்டத்தொடர்களில் போராட்டம் நடத்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆந்திராவில் இருந்து புதுச்சேரிக்கு நான்கு கிலோ கஞ்சா கடத்தி வந்த வழக்கில் மேலும் ஒருவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி போதைப்பொருள் தடுப்பு பிரிவு இன்ஸ்பெக்டர் ரமேஷ் மற்றும் போலீசார் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி இரவு தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். தற்காலிக பஸ் நிலையம் அருகே போலீசாரை கண்ட வாலிபர் ஒருவர் அங்கிருந்து தப்பியோட முயன்றார். அவரை விரட்டி பிடித்த போலீசார் நடத்திய சோதனையில் நான்கு கிலோ கஞ்சா பொட்டலங்கள் மறைத்து வைத்திருப்பது தெரியவந்தது. மேலும் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் புதுச்சேரி ஜி என் பாளையத்தை சேர்ந்த சித்தானந்தம் வயது இருபது என்பதும் ஆந்திராவில் இருந்து கஞ்சா பொட்டலங்களை வாங்கி புதுச்சேரியில் விற்பனை செய்ய கடத்தி வந்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து சித்தானந்தத்தை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்த கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். இதற்கிடையே அவர் அளித்த தகவலின் பேரில் விழுப்புரத்தை சேர்ந்த அசாருதீன் வயது இருபத்தி நான்கு என்பவரை உருளையன்பேட்டை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் அசாருதீன் உருளையன்பேட்டை அம்மன் நகரில் உள்ள சரவணன் என்பவரது மாடி வீட்டில் பதுங்கியிருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து சப் இன்ஸ்பெக்டர் கோவிந்தராஜ் மற்றும் போலீசார் நேற்றிரவு அங்கு சென்றபோது அசாருதீன் போலீசாரை கண்டவுடன் மாடியிலிருந்து கீழே குதித்ததில் வலது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது.
தொடர்ந்து அசாருதீனை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து இருநூற்றி ஐம்பது கிராம் கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். பின் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி நேற்று சிறையில் அடைத்தனர். கைது செய்யப்பட்ட அசாருதீன் மீது ஏற்கனவே உருளையன்பேட்டை போலீசில் கஞ்சா வழக்கு நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி ஒப்பந்த ஆசிரியர்கள் நள்ளிரவு வரை காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். புதுச்சேரி அரசு தொடக்கப்பள்ளிக்கு நூற்றி ஐம்பத்தி ஆறு ஆசிரியர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்பட்டு பணி செய்து வந்தனர். இந்நிலையில் அவரது ஒப்பந்த பணிக்காலம் கடந்த முப்பத்தி ஓராம் தேதி முடிந்தது. ஆனால் அவர்களுக்கு ஒப்பந்தம் புதுப்பிக்கப்படவில்லை. இதனால் நேற்று முன்தினம் பள்ளிகள் துவங்கிய போது அவர்கள் பணிக்கு செல்ல முடியவில்லை. அதிர்ச்சி அடைந்த ஆசிரியர்கள் நேற்று மாலை சட்டசபை வளாகம் முன்பு குவிந்தனர். தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி பாரதி பூங்கா நுழைவு வாயிலில் காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். இதற்கிடையே முக்கிய நிர்வாகிகள் முதல்வர், கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோரை சந்தித்து பணி நிரந்தரம் செய்ய கோரிக்கை விடுத்தனர். பின்னர் தொடர்ந்து கோரிக்கையை வலியுறுத்தி நேற்று இரவு முதல் மாதா கோவில் வீதியில் காத்திருப்பு போராட்டத்தினை தொடங்கினர். இந்த போராட்டம் நேற்று நள்ளிரவு வரை நீடித்தது. அவர்கள் செல்போனில் விளக்குகளை எரியவிட்டபடி போராட்டம் நடத்தினர். புதுச்சேரி கோர்ட் வளாகத்தில் பைக் திருடிய டிரைவரை போலீசார் கைது செய்து இரண்டு பைக்குகளை பறிமுதல் செய்தனர். உருளையன்பேட்டை போலீசார் நேற்று முன்தினம் இரவு புதுச்சேரி அந்தோனியார் கோவில் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது கோர்ட்டு வளாகத்தில் இருந்த வாலிபர் பைக் ஒன்றை தள்ளி கொண்டு வந்துள்ளார். இதை கண்ட போலீசார் அவரை பிடித்து விசாரித்ததில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். இதனையடுத்து அவரை போலீஸ் ஸ்டேஷன் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தியதில் வில்லியனூர் கீழ் அக்ரஹாரம் பகுதியைச் சேர்ந்த ரகு, வயது முப்பத்தி எட்டு, டிரைவர் என்பதும் அவர் எடுத்து வந்த பைக் கோர்ட்டு வளாகத்திலிருந்து திருடி வந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவர் மீது வழக்கு பதிந்து கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து மற்றொரு திருட்டு பைக்கையும் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட ரகுவை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். குறைந்த விலைக்கு மொபைல் போன் ஆர்டர் செய்து ரூபாய் தொண்ணூற்றி ஆறாயிரத்தை மோசடி கும்பலிடம் புதுச்சேரி நபர் இழந்துள்ளார். புதுச்சேரி குயவர்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சரவணன். இவர் ஆன்லைனில் பழைய மொபைல் போன்களை குறைந்த விலைக்கு விற்பனை செய்து தொடர்பான விளம்பரத்தை பார்த்துள்ளார். பின்னர் அதிலிருந்த ஒரு மொபைல் போனை ஆர்டர் செய்து பல்வேறு தவணைகளாக தொண்ணூற்றி ஆறாயிரம் அனுப்பியுள்ளார். ஆனால் ஆர்டர் செய்த மொபைல் போன் சரவணனுக்கு இதுவரையில் வரவில்லை. மேலும் ஆன்லைனில் அறுபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாய் முதலீடு செய்த சரவணன் மோசடி கும்பலிடம் மொத்தம் ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூறு ரூபாய் ஏமாந்துள்ளார்.
மூலக்குளத்தை சேர்ந்த தினேஷ் என்பவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டில் இருந்தபடி ஆன்லைனில் முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என கூறியுள்ளார். இதை நம்பிய தினேஷ் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூறு ரூபாய் மர்ம நபருக்கு அனுப்பி இழந்துள்ளார். லாஸ்பேட்டையை சேர்ந்த சுபாஷினி பத்தாயிரம், பாகூரை சேர்ந்த மணிமாறன் ஆயிரம் என நான்கு பேர் மோசடி கும்பலிடம் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்தி இருநூறு இழந்துள்ளனர். புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற முப்பதாவது ஆண்டு விழாவில் சபாநாயகர் எம்பளம் செல்வம் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கினார். அரியாங்குப்பம் கொம்பியன் தானம்பாளையம் ராஜீவ்காந்தி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முப்பதாவது ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. கல்லூரியின் பொறுப்பு முதல்வர் முனைவர் ஹென்னா மோனிஷா ஆண்டறிக்கை வாசித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக சபாநாயகர் எம்பளம் செல்வம் கலந்து கொண்டு தலைமை உரையாற்றி பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். முன்னாள் முதல்வர் முனைவர் ராதாகிருஷ்ணன் வாழ்த்துரை வழங்கினார். நிறைவாக ஆங்கிலத்துறை தலைவர் அருளரசி நன்றி உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியை கணினி செயல்பாட்டியல் துறை தலைவர் முனைவர் ஞானாம்பிகை வழங்கிட கணினி செயல்பாட்டியல் துறை உதவி பேராசிரியை ரேவதி தொகுத்து வழங்கினார். இதற்கான ஏற்பாடுகளை ஆண்டு விழா குழு பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் செய்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியில் பணியாற்றும் துறை தலைவர்கள், உதவி பேராசிரியர்கள், மூன்றாம் ஆண்டு மாணவ மாணவிகள், அலுவலக ஊழியர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். காங்கிரஸ் நிர்வாகியை தாக்கிய காவல் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் டிஜிபியிடம் மனு அளித்தனர். புதுச்சேரி ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் மாநில தலைவர் அமுதரசன் இவர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அரியாங்குப்பம் காவல் நிலையத்திற்கு வழக்கு தொடர்பாக சென்றபோது ஆய்வாளர் கலைச்செல்வன் தகாத முறையில் பேசியதோடு அவரை சரமாரியாக தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதனை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு அரியாங்குப்பம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இன்று முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் டிஜிபி ஷாலினி சிங்கை நேரில் சந்தித்து காவல் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளித்தனர்.
அமுதரசன் அவர்கள் காவல் நிலையத்துக்கு சென்று காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த மூன்று குற்றவாளிகளை சந்திக்க சென்றபோது காவல்துறையினுடைய ஆய்வாளர் திரு கலைச்செல்வன் அவர்கள் அவரை கன்னத்தில் அறைந்தது மட்டுமல்லாமல் அவரை தகாத வார்த்தையால் பேசியது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கையை தலைமை காவல் தலைவருக்கு அரிய அதிகாரிக்கு கொடுத்திருக்கிறோம்.
வக்பு திருத்த சட்ட மசோதா பாராளுமன்றத்தில் ஒன்றிய பாஜக அரசு தாக்கல் செய்ததை கண்டித்து புதுச்சேரி எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் மசோதாவை திரும்பப் பெறு என்று வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் மாநில தலைவர் வழக்கறிஞர் பரகத்துல்லா, மாநில பேச்சாளர் புதுவை அப்துல்லாஹா, தமிழக வாழ்வுரிமை கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் விஜி ஆகியோர் கண்டன உரையாற்றினர். துணைத் தலைவர் அனிபா, செயலாளர் ரபிக் மன்சூர், பொருளாளர் முகமது காசிம், மாவட்ட தலைவர் முகமது பாரூக், பொதுச் செயலாளர் சரத் பாஷா, அகமது சாலி மற்றும் மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கேட்டு இளைஞர் காங்கிரஸ் உண்ணாவிரதம் போராட்டம் நடத்தினர். புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் பாஜக அரசால் வஞ்சிக்கப்படும் புதுச்சேரி மாநில மாணவர்களின் உரிமை கேட்டு இளைஞர் காங்கிரஸ் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தலைமை தாங்கினார். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, காங்கிரஸ் மூத்த துணைத் தலைவர் தேவதாஸ், வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மருது பாண்டியன், பொறுப்பாளர் ஜோஷ்வா ஆகியோர் கலந்து கொண்டனர். உண்ணாவிரதத்தில் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் புதுச்சேரி மாணவர்களுக்கு இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், தினமும் பஸ் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும், சரியான மருத்துவ காப்பீட்டு வருவாய் திருப்பி செலுத்தும் திட்டம் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், உதவித்தொகையை சரியான நேரத்தில் வழங்க வேண்டும், அனைத்து இறுதியாண்டு மாணவர்களுக்கும் பட்டமளிப்பு விழாவை காலம் தாழ்த்தாமல் ஏற்பாடு செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. நிர்வாகிகள் வினோத், அஜித், ஜமீல், அத்வானி, ஜெய், ராஜசேகர், மாறன், அபிலாஷ் உள்பட பலர் பங்கேற்றனர். திருபுவனை தொகுதி கலித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் கால்நடை மருத்துவ சேவையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் புதுச்சேரி அரசின் கால்நடை பராமரிப்புத்துறை மூலமாக கால்நடை ஆரோக்கியம் மற்றும் நோய் கட்டுப்பாடு திட்டத்தின் கீழ் நடமாடும் கால்நடை மருத்துவ சேவையினை இன்று தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். மேலும் விழாவில் மதகடிப்பட்டு கால்நடை மருத்துவர் டாக்டர் செங்கேனி மற்றும் நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்தியின் மருத்துவர் டாக்டர் ஹேமந்த் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். மதர் குளோரி நீட் பயிற்சி மையம் மூலம் நீட் பயிற்சி மேற்கொள்ளும் மாணவர்களுக்கு இலவச புத்தகங்கள் வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் மதர் குளோரி நீட் பயிற்சி மையம் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. நீட்டுத் தேர்வு கொண்டு வருவதற்கு முன்பிலிருந்து ஜிப்மர் தகுதி தேர்வு உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வந்தது. நீட்டுத் தேர்வு கொண்டு வரப்பட்டவுடன் நீட்டுத் தேர்வுக்கான பயிற்சியும் இங்கு அளிக்கப்பட்டு வருகிறது. மதர் குளோரி நீட் பயிற்சி மையத்தில் நடப்பாண்டில் நூற்றி பன்னிரண்டு மாணவர்கள் நீட் பயிற்சி பெற்று வருகின்றனர். நீட் பயிற்சி பெற்று வரும் மாணவர்கள் அனைவருக்கும் இலவசமாக உயிரியல், வேதியியல், இயற்பியல் உள்ளிட்ட பாடங்களுக்கான புத்தகங்கள் வழங்கப்பட்டது.
இந்த புத்தகங்கள் அனைத்தும் புதுச்சேரியில் உள்ள பிரபல மருத்துவமனைகளில் பணியாற்றும் மருத்துவர்களை கொண்டு தற்பொழுதுள்ள நீட் பாடத்திட்டத்திற்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. நீட் பயிற்சி பெறும் மாணவர்களுக்கு தூய மரியன்னை பேராலய பங்கு தந்தை பால்ராஜ்குமார் மற்றும் தூய மரியன்னை மேல்நிலைப்பள்ளி முதல்வர் அருள் தந்தை பீட்டர் பால்ராஜ் ஆகியோர் மாணவர்களை ஆசீர்வதித்து இலவச புத்தகங்களை வழங்கினர். இதில் மதர் குளோரி நீட் மையத்தின் நிறுவனர் அந்துவான் பிரபு, பயிற்சி மைய ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கிராமப்புற பகுதியில் பல்வேறு இடங்களில் இன்று காலை முதல் திடீரென மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். புதுச்சேரி அடுத்த கிராமப்புற பகுதிகளான வில்லியனூர், நெட்டப்பாக்கம், செல்லிப்பட்டு, மண்ணாடிப்பட்டு, சேதராப்பட்டு, பத்துக்கண்ணு, கரியாம்புத்தூர், ஏம்பலம், கீழூர் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் இன்று அதிகாலை முதல் திடீரென மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் இந்த மழையானது அதிகாலை முதல் மழை பெய்து வருவதால் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள், வேலைக்கு செல்லும் கூலி தொழிலாளிகள் மழையில் நனைந்தபடியே சென்றனர். கடந்த ஒரு சில தினங்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்திருந்த நிலையில் கோடை காலத்தில் மழை பெய்திருப்பது பொதுமக்களிடையே பெரும் மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கரிக்கலாம்பாக்கம் பகுதியில் மூன்று மாதமாக தெருக்களில் மின் விளக்குகள் சரிவர எரியாததால் பெயர் பலகைக்கு மாலை அணிவித்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏம்பலம் தொகுதிக்குட்பட்ட கரிக்கலாம்பாக்கம் பெட் பகுதியில் சுபாஷ் நகர் மற்றும் மாரியம்மன் கோவில் வீதிகளில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்கு கடந்த மூன்று மாதங்களாக தெரு விளக்குகள் சரிவர எரியவில்லை. அதனால் இரவு நேரங்களில் விபத்துக்கள் ஏற்படுகிறது. மேலும் பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் இரவு நேரங்களில் வெளியில் வருவதற்கு அச்சப்படுகின்றனர். மாணவர்கள் சரிவர படிக்க முடியவில்லை. ஊரே இருளில் மூழ்கி உள்ளதால் திருட்டு சம்பவங்களும் நடைபெற வாய்ப்புள்ளது. இதனை அப்பகுதி இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் மின்துறை அலுவலகத்தில் பலமுறை புகார் அளித்தனர். தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரிடம் தெரிவித்தனர். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் நூதன முறையில் இரவில் தீப்பந்தம் ஏற்றி போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் கடந்த மூன்று மாதங்கள் ஆகிய மின்துறை ஊழியர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் அப்பகுதி இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கரிக்கலாம்பாக்கத்தில் உள்ள மின்துறை அலுவலகத்திற்கு சென்று நாங்கள் அளித்த மனு மீது ஏன் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை, விளக்குகள் பொருத்தப்படவில்லை என்று கேட்டதற்கு அங்குள்ள ஊழியர்கள் இளநிலை பொறியாளர் மற்றும் உதவி பொறியாளரை சந்தித்து முறையிடுங்கள் என்று தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த அவர்கள் மின்துறை அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த பெயர் பலகைக்கு மாலை அணிவித்து ஊதுபத்தி ஏற்றி மலர் தூவி ஒப்பாரி பாடல் பாடி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது பற்றி இளைஞர்கள் செய்தியாளர்களிடம் கூறும்பொழுது இவ்வாறு தெரிவித்தனர்.
ஏம்பலம் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட கரிக்கலாம்பாக்கம் பேட்டில் இது வரைக்கும் கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலே திருவிளக்கு எரியாத காரணத்தினால மின்துறை அலுவலகத்துடைய ஜேஇயிடம் நாங்கள் மனு கொடுத்தோம், இன்சார்ஜ் ஜேஇயிடம் நாங்கள் நாங்கள் வந்து மனு கொடுத்தோம். ஆனால் அதுக்கு தகுந்த பதில் வந்து இன்ன வரைக்கும் இந்த கரிகலாம்பாக்கம் இளநிலை பிரிவு மின்துறையில் இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலை. தொடர்ந்து குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், முதியோர்கள் மேடும் பள்ளம் தெரியாமல் சில விபத்துகள் ஏற்படுது. இதையும் முன்னிறுத்தி நாங்கள் இந்த அலுவலகத்து மூலியமாக மனு கொடுத்தோம், வாய்மொழியாகவும் சொன்னோம். இது வரைக்கும் மனு கொடுத்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளுக்கு மேற்பட்ட ஆகுது. முயற்சிகள் நாங்கள் எடுக்கிறோம், செய்கிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு முயற்சியும் செய்யலை. கேட்டால் ஜேஇ இல்லை, இந்த அலுவலகத்தில் ஜேஇ கிடையாது, எங்களுக்கு எந்த அதிகாரியுமே கிடையாது அப்படின்றாங்க.
என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட செயலாளர் பிரபாகர் என்கிற வள்ளி மீன்கடை மீனவன் ஏற்பாட்டில் லாஸ்பேட்டை இசிஆர் ரோட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தற்பொழுது கோடைகாலத்தை முன்னிட்டு வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் பல்வேறு இடங்களில் பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் அமைத்து குளிர்ச்சியான பழ வகைகள் மற்றும் நீர்மோரினை வழங்கி வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக லாஸ்பேட்டை இசிஆர் ரோடு, கிருஷ்ணாநகர், மடுவுப்பேட்டை, வள்ளி மீன்கடை மீனவன் கடை அருகே காலாப்பட்டு என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட செயலாளர் பிரபாகர் என்கிற வள்ளி மீன்கடை மீனவன் என்பவர் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக என்ஆர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் என் எஸ் ஜெயபால் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் குளிர்ச்சி ஊட்டும் தர்பூசணி பழங்களை வழங்கி நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால், பொதுச் செயலாளர் ராகவேந்தர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொறுப்பாளர்கள், துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள், என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட நிர்வாகிகள் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் காக்கையன் தோப்பு அங்காளம்மன் கோவில் விழாவில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காக்கையன் தோப்பு பகுதியில் எழுந்தருளியுள்ள மேல்மலையனூர் அங்காளம்மன் ஆலயத்தில் மயான கொள்ளை விழா நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இவ்வாலயத்தில் ரணகளிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து இவ்விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் பூச்செடிகளும் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் ஜீவா செய்திருந்தார். மேல் அமைப்பு பிரதிநிதி குமரன், கழக நிர்வாகிகள் காண்டிமன், வேலு, பொன்னி, கண்ணன், மணி, வினோத், விஸ்வா, காத்தவராயன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இசை பூக்கள் வாட்ஸ்அப் குழு மெரினா கடற்கரையில் தமிழ் புத்தாண்டு சித்திரை திருவிழா நடத்தப்போவது குறித்து இரண்டாவது முறையாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அரியாங்குப்பம் மணவெளி பகுதியில் உள்ள இசைப்பூக்கள் வாட்ஸ்அப் குழு புதுச்சேரி மெரினா கடற்கரையில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஏழு மணி முதல் இரவு பன்னிரண்டு மணி வரை முதல் முறையாக ஆங்கில புத்தாண்டுக்கு இணையாக தமிழ் புத்தாண்டு தினத்தை சித்திரை திருவிழாவாக கொண்டாட உள்ளது. அந்த நிகழ்ச்சியில் கில்லி, ஆடுகளம் போன்ற படங்களில் நடித்து புகழ்பெற்ற திரைப்பட நடிகர் முருகதாஸ் மற்றும் புதிய தலைமுறை மணிமாறன் ஆகியோர் கலந்து கொள்ளும் டிஜே நிகழ்ச்சிகளும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறவுள்ளன. மேலும் இந்த கொண்டாட்டத்தில் அசைவ உணவுகளும் குளிர்பானங்களும் வழங்கப்பட உள்ளன. இதற்கான நுழைவுச்சீட்டுகள் மெரினா கடற்கரையில் உள்ள முதல் வாயில் மற்றும் இரண்டாவது வாயிலுள்ள அலுவலகத்தில் ரூபாய் ஆயிரம் கட்டணம் செலுத்தி முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும் எனவும், அலுவலகம் நாள்தோறும் மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஏழு மணி வரை இயங்கும் என்றும் அதன் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். மீண்டும் முக்கிய செய்திகள். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல். மோப்ப நாயுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை. தொழிலதிபர் பெயரை பயன்படுத்தி ரூபாய் ஐந்து கோடி மோசடி. மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர் கைது, இரண்டு கோடி பணம் மீட்பு. பணி நிரந்தரம் கோரி விடிய விடிய போராட்டத்தில் ஈடுபட்ட ஒப்பந்த ஆசிரியர்கள் மழையிலும் போராட்டத்தை தொடர்ந்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.